தங்களையே கொடுத்தவர்கள் அன்சாரிகள். அந்த மதீனாவிற்கும் அன்சாரிகளுக்கு உண்டான மேன்மைக்குண்டான அடிப்படையான காரணமே மஹப்பத்து ரசூல் தான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி மஹப்பத்து தான். எல்லாவற்றையும் கொடுத்தார்கள் பெருமக்களை. மதீனாவினுடைய ஒவ்வொரு பகுதியையும் சொல்லணும். நேசிக்காத எது இருந்தது மதீனாவிலே? ஸல்லல்லாஹு முஹப்பத் ஒரு மனிதருடைய கல்வியில் அடித்தளத்தில் பதிந்தால் எவ்வளவு பெரிய உயர் தர்ஜாக்களை தேடித்தரும் என்பதற்கு புகாரில் ஒரு ஹதீஸ் வருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா முனவ்வராவில மஸ்ஜித் நபவியில ஒரு பேரீத்தம்பழ குச்சி ஒன்று, அதை பிடிச்சுக்கிட்டு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு ஹுத்பா கொடுப்பார்கள். அதுக்கு பிறகுதான் ஒரு பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நின்னுகிட்டே இருக்கிறாங்கிறதுக்காக ஒரு மெம்பர் படி செய்து கொடுத்தாங்க. ஒரு பெண்மணி தான் செய்து கொடுத்தாங்க என்று வருகிறது. அதுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மெம்பர்ல போய் உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த பேரீத்தம்பழ மரத்தினுடைய அந்த குச்சி அதை ஒரு ஓரத்துல கொண்டு வச்சுட்டாங்க. சஹாபிகள் சொல்கிறார்கள், மஸ்ஜிதில் இருப்பவர்கள் எல்லாம் குழந்தை அழுவதை போல குழந்தை தேம்பி அழுகக்கூடிய சத்தம் வருகிறது. எல்லாரும் திரும்பி பார்க்கிறாங்க, எந்த புள்ள அழுகுதுன்னு. அழுதது வேறு எந்த பிள்ளையும் இல்லை, அந்த பேரீத்தம்பழ மரத்தினுடைய குச்சி. இவ்வளவு நாள் சல்லாசனுடைய முபாரக்கான கரம் பற்றி இருந்த அந்த குச்சி சல்லாசலம் தன்னை விட்டுட்டு இப்ப அங்க படிக்க போயிட்டாங்கிறதுக்கு அதை அழுதுச்சுங்க. மிகையான செய்தி அல்ல, புகாரி ஹதீஸ் வருது பெருமக்களே. சல்லாசலம் கீழே இறங்கி வந்துட்டாங்க. முஹப்பத்தினுடைய கல்புக்கு சல்லாசனுடைய பகரம் இல்லாமல் இருக்காது. நாம அவங்கள முஹப்பத்து வச்சோம்னு சொன்னா சல்லாசலம் பகரம் கொடுக்காமல் விட மாட்டார்கள். கீழே இறங்கி வந்துட்டாங்க. கீழே இறங்கி வந்ததுக்கு ஆறுதல் சொன்னார். அதை தட்டி ஆறுதல் சொன்னார். ரெண்டு வாய்ப்பு கொடுத்தாங்க. கியாமத்து வரை உலகத்தில் செழித்து நின்று மக்களுக்கு பயனளிக்கும் மரமாக இருக்க விரும்புகிறாயா, அல்லது சொர்க்கத்தில் மரமாக இருக்க விரும்புகிறாயா? அந்த மரம் தேர்ந்தெடுத்தது, நாயகமே தாங்கள் சொர்க்கத்தில் அல்லவா இருப்பீர்கள், அதனால் நான் சொர்க்கத்தை தேர்ந்தெடுக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மரத்தினுடைய குச்சியை ஒரு இடத்துல கீழே அதை தோண்டி கீழே உள்ள வச்சு அதுக்கு மேல ஒரு தூண் எழுப்ப சொன்னாங்க. உஸ்துவானையே ஹன்னானா, அதுக்கு பேர் ஹன்னானா. இன்னைக்கும் மதீனா முனவ்வராவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமத் செய்த அந்த இடம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமத் செய்த இடம் இருக்குது. மஸ்ஜித் நபவியில வந்து இமாமத்துக்காக வேண்டி கொஞ்சம் முன்னால 4 சப்பு தள்ளி முன்னால நிக்கிறாங்க. அதுக்கு பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுக வச்ச ஒரு இடம் இருக்குது. அந்த தொழுக வைத்த இடத்தோடு சேர்ந்து ஒரு தூண் எழுப்பப்பட்டிருக்கிறது. அதுக்கு பேர் தான் உஸ்துவானைய ஹன்னானா. ஒரு குச்சி, ஒரு மரங்க, அது அல்லாஹ்வுடைய ரசூலை முஹப்பத் வைத்தது. காலமெல்லாம் வெற்றியை பெற்றுவிட்டது பெருமக்களே.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜபலு உஹதின் யுஹிப்புனா வ நுஹிப்புஹு. உஹது மலை நம்மை நேசிக்கிறது, நானும் அதை நேசிக்கிறேன்னு சொன்னாங்க. உஹது மலைக்கு மேல ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏறி நின்னாங்க, பயத்தால் ஆடியது உஹது மலை, பயத்தால், அல்லாஹ்வுடைய பயத்தால். குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், மலைகள் அப்படி மலைகள் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹதை ஒரு தட்டி கொடுத்தாங்க, உஸ்புத் யா உஹத், உஹதே ஏன் நீ பயப்படுகிறாய்? ஃபைன்ன அலைக நபியுன் வ சித்தீகுன் வ ஷஹீதானி. உன் மீது ஒரு நபி இருக்கிறார்கள், ஒரு சித்தீக் இருக்கிறார்கள், ரெண்டு ஷஹீத் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோபனம் சொன்னாங்க, அவங்களுக்கு என்ன வரும்? நபி இருக்கிறார்கள், ஸல்லல்லாஹு தங்களை சொன்னார்கள், சித்தீக்குல் அக்பர் இருக்கிறார்கள், வ ஷஹீதானி, ஷஹீதா கூடிய ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஹஜ்ரத் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் ஹஜ்ரத் உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா அவர்களும். இவ்வளவு பெரிய மேன்மக்கள் இருக்கிறார்கள், நீ என்ன பயப்படுற, அமைதியா இருன்னு சொன்னாங்க. முஹப்பத் வைத்த காரணத்தினால் கிடைத்த சன்மானம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சுவனத்தினுடைய எல்லா வாசல்களிலும், சுவனத்தினுடைய எந்த வாசலும் இல்லாமல் இருக்காது, சுவனத்தினுடைய எல்லா வாசலின் கதவுகளிலும் உஹதினுடைய கல் பதிக்கப்படாத எந்த கதவும் இல்லை. பெருமக்களே, அல்லாஹ்வுடைய ரசூலை ஒரு மனிதர் பூரணமாக நேசிக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய சன்மானங்கள் என்ன என்பதை பற்றி ஏராளமான செய்திகளை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். மதீனாவிற்கு கிடைத்த இந்த சன்மானம், மதீனாவுக்கு கிடைத்த உயர்வு, ஸல்லல்லாஹு துஆ செய்வார்கள், யா அல்லாஹ், ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவுக்காக அந்த ஹரமுக்காக துஆ செய்தார்கள், நான் இந்த மதீனாவிற்காக துஆ செய்கிறேன். நீ மக்காவிலே என்னென்ன பரக்காத்துகளை கொடுத்தாயோ அதை விட இரட்டிப்பான பரக்காத்துகளை நீ மதீனாவிற்கு தர வேண்டும் துஆ செய்தார். இன்னைக்கும் என்னங்க மதீனாவினுடைய செழிப்பு சொல்லவா வேண்டும்? மதீனாவினுடைய பேரித்தம்பளத்திற்கு நிகராக உலகத்துல எங்க பேரித்தம்பளம் இருக்குது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்காக பேரித்தை விளைந்த நேரத்தில் அதை விட்டு விட்டு அவர்கள் சென்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கிறார்கள் என்பதற்காக. அதனால் அல்லாஹ் தஆலா காலமெல்லாம் காலமெல்லாம் அவங்களுடைய துன்யாவையும் ஹைராக ஆக்கி வைத்து விட்டார். அஜ்வா அங்கேதான் விளைகிறது. எத்தனை விதமான பழங்கள் காலம் ஹாஜிகள் முத்தமிரீன்கள் உம்ராவுக்கு செல்பவர்கள் வாங்கி வருகிறார்கள். அந்த மக்களுடைய துன்யாவையும் அல்லாஹ் ஹைராக்கினான், ஆகிரத்தையும் நிச்சயமாக ஹைராக்குவதற்கான பொறுப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றிருக்கிறார். அருமையான பெருமக்களே, மதீனா அவ்வளவு மாண்பிற்குரியது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசித்த காரணத்தால். இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு, அல்லாஹ் குர்ஆன்ல அது பேராலே ஒரு சூறாவே சொல்றாங்க, ஹுஜராத் ஒரு சூறாவே இருக்கு. ஹுஜராத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு எப்படி இருந்துச்சு இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கணும். அவங்களுடைய வீடு, அந்த வீட்டினுடைய சூழல்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அவங்களுடைய மனைவிமார்களுக்கு இருந்த அந்த 9 வீடுகள் கட்டினாங்கன்னு வருது. அந்த வீடுகள் எதனால கட்டப்பட்டு, எதனால இந்த கட்டப்பட்டிருந்துச்சு, அதனுடைய நிலைப்பாடுகள் என்ன, வீட்டினுடைய நிலைப்பாடுகள் என்ன என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளை சொல்லிக் கொள்வோம். அருமையான பெருமக்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனை முழுமையாக நேசிக்கக்கூடிய சாலிஹீன்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி மஹப்பத்தை அல்லாஹ் நமக்கு எல்லா வகையிலும் நிரப்பமாக்கி தந்தருள்வானாக. நம்முடைய துன்யாவையும் நம்முடைய ஆகிரத்தையும் அல்லாஹ் ஹைராக்கி அருள்வானாக. அழிந்து விடக்கூடிய, வீணாகி விடக்கூடிய மற்றவர்களுடைய நேசத்தை விட எந்த நேசம் நமக்கு வெற்றியை தேடித் தருமோ அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு நேசத்தை அல்லாஹு தஆலா நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் உள்ளத்தின் அடித்தளத்தில் அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி அருள்வானாக. வாழ்க்கையின் எல்லா விதமான சோதனைகளிலிருந்தும், ஆபத்துகளிலிருந்தும், நோய் நொடிகளிலிருந்தும், வறுமையிலிருந்தும், கஷ்டங்களிலிருந்தும், கடன்களிலிருந்தும், கெட்ட மரணங்களிலிருந்தும், விபத்துகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. நம்முடைய வியாபாரங்களில் அல்லாஹ் பரக்கச் செய்தருள்வானாக. நம்முடைய உத்தியோகங்களில் அல்லாஹ் உயர்வை தந்தருள்வானாக. வலுவான ஈமானை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. நம்முடைய துன்யாவையும் நம்முடைய ஆகிரத்தையும் அல்லாஹ் ஹைராக்கி அருள்வானாக. நாம் யாருக்கெல்லாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோமோ, யாரெல்லாம் நம்மிடம் துஆவுக்கு வசியத்து செய்தார்களோ எல்லோருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் அல்லாஹ் பூரணமாக கபூல் செய்தருள்வானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.